ஹாய், நான் மேகலா. குலதெய்வம் நிலைவாசல் வழிபாடு. தீராத கடன் பிரச்சனை இருந்தாலோ, வேலை இல்லாமல் இருந்தாலோ, பண நெருக்கடி இருந்தாலோ, நாம் எத்தனை கடவுளை வழிபாடு செய்தாலுமே முதல் வழிபாடாக குலதெய்வ வழிபாடு செய்யணும். இந்த குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது இந்த பழத்தை வச்சு தீபம் ஏற்றலாம். இந்த பழத்துக்கிட்ட நம்மளோட கோரிக்கைகளை எல்லாமே நம்ம சொன்னால் நம்மளுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளுமே படிப்படியாக குறையும். இந்த குலதெய்வ வழிபாடை வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்கணும். தொடர்ந்து 3 வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்தாலே போதுமானது. எலுமிச்சம்பழம் 3 எலுமிச்சம்பழம் எடுத்துக்கணும். அதில் ஒரு எலுமிச்சம்பழத்தில் ஒரு தீபம் ஏற்றணும். இன்னொரு எலுமிச்சம்பழத்தில் வீட்டோட நிலைவாசலில் கட்டணும். இன்னொரு எலுமிச்சம்பழத்தை நம்ம குளிக்கிறதுக்கும் குடிக்கிறதுக்கும் பயன்படுத்தணும். நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் தலைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து அதை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு துண்டை எடுத்து நம்மளோட தலையில் இருந்து பாதம் வரைக்குமே தேய்க்கணும். மேலிருந்து கீழாக தான் தேய்க்கணும். தேய்ச்சிட்டு குளிச்சுட்டு வரணும். குளிச்சுட்டு வந்து நம்ம மீதி எடுத்து வச்சுருக்க எலுமிச்சம்பழத்தை எடுத்து ஜூஸ் போட்டு குடிச்சிக்கலாம். குடிச்சிட்டு பூஜை அறையில் போய் ஒரு எலுமிச்சம்பழத்தை, அதாவது 3 பழத்தில் ஒன்றை குளிக்கிறோம், குடிச்சிட்டு இன்னொரு எலுமிச்சம்பழத்தில் ஒரு பழத்தை எடுத்து மேலே கட் பண்ணி ஒரு தீபம் ஏற்றணும் எலுமிச்சம்பழத்தில். மூணாவது எலுமிச்சம்பழத்தை ஒரு மஞ்சள் துணி எடுத்து அந்த மஞ்சள் துணியை பன்னீரில் நனைச்சி காய நிழலில் காய வச்சு எடுத்துட்டு அந்த மஞ்சள் துணியில் 3 ஒரு ரூபா நாணயத்தை முக்கோண சைஸில் வச்சு அதற்கு மேலே இந்த எலுமிச்சம்பழத்தை வைக்கணும். எலுமிச்சம்பழத்தை வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கையில் எடுத்து அந்த கையில் வச்சுட்டு நம்மளோட கோரிக்கைகளை சொல்லணும். கோரிக்கைகளை சொல்லிவிட்டு அந்த ஒரு ரூபா நாணயங்களுக்கு மேலே இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு அந்த மஞ்சள் துணியை மூட்டை மாதிரி கட்டுறதுக்கு பச்சை நூலால் கட்டணும். கட்டிட்டு பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் நிலைவாசலில் போய் கட்டணும். பூஜை பண்ணும் பொழுது ஓம் குலதெய்வமே நமக அப்படின்னு 3 தடவை சொல்லணும். இல்லை குலதெய்வம் தெரிஞ்சிச்சுன்னா ஓம் குலதெய்வ பெயரை சொல்லி நமக சொல்லணும். எல்லோருக்கும் குலதெய்வ ஆசி கிட்டட்டும். Thank you.